இது எம்ஆர்பி 420 ரூபா கம்மி வாங்குனீங்களா?
இல்லைண்ணா, 470 ப்ளஸ்ஸு 10.
10.
ஆ.
என்கிட்ட 20 ரூபா தானே கொடுத்துருக்கேன், 500 வாங்கிட்டு.
ம், ஆமாண்ணா.
அப்போ 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
ஏன் வாங்குனீங்க?
சரி, கொடுத்து 20 ரூபா கொடுத்துட்டேன்.
ஆ?
சரி, 20 ரூபா கொடுத்துருவேன்.
இல்லை, சொல்கிறதோ நீ தர்மத்துக்கு எனக்கு கம்மி பண்ணி கொடுக்குறீங்க, ஏதோ கவர்மெண்ட்டில் ரேட்லேருந்து.
சரிண்ணா, சரிண்ணா. ஓகே. ஆ.
ஆ.
தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் எம்டி விசாகனின் அடாவடி. செந்தில் பாலாஜியை மிஞ்சும் திறமை. காலி பாட்டிலுக்கு 10 ரூபாய் கோர்ட் உத்தரவு. ஆனால் தொடர்ந்து சட்டவிரோதமாக குவார்ட்டருக்கு 10 ரூபாய் வசூல் ஏன்? ஊழலை ஒழிக்க வந்த பாரதிய ஜனதா கட்சியின் அண்ணாமலை மற்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் தங்களது தொண்டர்களுக்கு குவார்ட்டருக்கு 10 ரூபாய் கொடுக்க வேண்டாம் என சொல்வார்களா? திருப்பூர் பென்னி காம்பவுண்ட் அருகே உள்ள அரசு மதுபான கடையில் பத்திரிகை நிருபர் ஒருவரிடம் பாட்டிலுக்கு 20 ரூபாயும் மேலும் 10 ரூபாய் அதிகமாக வசூல் செய்த வீடியோ வைரலாகி வருவது ஒருபுறம் இருக்க, திருப்பூர் சமூக ஆர்வலர் ஒருவர் கலெக்டரிடம் குவார்ட்டருக்கு 10 ரூபாய் அதிகப்படியான வசூலுக்கு எதிராக புகார் மனு கொடுத்த சம்பவம் பரபரப்பாக உள்ளது. இதுகுறித்து விசாரித்த பொழுது டாஸ்மாக் தொழிற்சங்க நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: தமிழகத்தில் மதுபான விற்பனையால் வருகின்ற வருவாய் கொண்டு அரசு கொடுக்கும் அனைத்து மானியம், இலவசம், வளர்ச்சி திட்டத்திற்கு முக்கியமான நிதிகளின் பங்களிப்பாக இருந்து வருகிறது. ஒரு மாநில அரசே நடத்தும் அளவுக்கு வருவாய் வரும் மதுபான விற்பனையில் சிறிய தொகை என அனைவரும் சொல்லும் குவார்ட்டருக்கு 10 ரூபாயில் கடந்த 4 ஆண்டுகளில் பல கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளது உண்மைதான். இதற்கு எல்லாம் முக்கியமான மூளை என்று கூறப்படுவது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி என்பது உலகறிந்த உண்மை. ஆனால் அதையும் தாண்டி இதற்கு சாதுரியமாக திட்டம் தீட்டிக் கொடுத்தது திறமையான அதிகாரி டாஸ்மாக் மேலாண்மை இயக்குனர் விசாகனே ஆவார். அமலாக்கத்துறை ரெய்டிலிருந்தும் தனது புத்திசாலித்தனத்தினால் தப்பியதாக கூறப்படும் நிலையில் இதற்கு மிகவும் உதவிகரமாக இருந்தது பாரதிய ஜனதா கட்சியின் அண்ணாமலையே ஆவார். இது ஒரு புறம் இருக்க, தமிழகம் முழுவதும் நீதிமன்ற உத்தரவுப்படி காலி பாட்டிலை திருப்பி வாங்கி 10 ரூபாய்க்கு கொடுக்க வேண்டும் என்பது நீதிமன்ற உத்தரவாகும். ஆனால் வாங்கும் குவார்ட்டர் பாட்டிலுக்கு அதிகப்படியாக சட்டவிரோதமாக 10 ரூபாய் கொடுக்க வேண்டாம் என்பதை நீதிமன்றம் தெளிவாக கூறியிருக்கலாம். டாஸ்மாக் நிர்வாக இயக்குநராக விசாகன் இருக்கும் வரை ஊழலை ஒழிக்க முடியாது என்பதற்கு ஏற்ப முன்னால் இருந்த நடைமுறைப்படி குவார்ட்டர் பாட்டிலுக்கு 10 ரூபாய் சட்டவிரோதமாக இன்னும் வசூலிக்கப்படுகிறது.
சுற்றுச்சூழலுக்காக காலி பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்க சொன்ன நீதிமன்றம் அதற்கு மேல் குடிமகன்கள் சட்டவிரோதமாக பணம் ஏதும் கொடுக்க வேண்டாம் என உத்தரவு வழங்கியிருக்கலாம் என்பது குடிமகன்களின் புலம்பலாக உள்ளது. ஊழலுக்கு எதிராக போராடும் பாரதிய ஜனதா கட்சியின் அண்ணாமலை மற்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் ஒருமித்த குரலாக தங்களது தொண்டர்கள் யாரும் நீதிமன்ற உத்தரவுப்படி பாட்டிலுக்கு 10 ரூபாய் மட்டுமே வழங்க வேண்டும் என்றும், சட்டவிரோதமாக வசூல் செய்யப்படும் குவார்ட்டர் பாட்டிலுக்கு அதிகப்படியாக 10 ரூபாய் கொடுக்க வேண்டாம் என்று அறிவுரை வழங்க முடியுமா என்பதை குடிமகன்களின் வேதனையாக உள்ளது. ஊழலை தவிர்க்க வேண்டுமென்றால் தைரியமாக தினம்தோறும் குடிமகன்களின் பணத்தை ஊழலாக உறிஞ்சும் குவார்ட்டர் பாட்டிலுக்கு 10 ரூபாய் கொடுக்க வேண்டாம் என தனது தொண்டர்களுக்கு மட்டும் அன்பான வேண்டுகோள் கொடுத்தால் போதும், தமிழகத்தில் ஊழலுக்கு எதிரான முதல் மறுமலர்ச்சி ஏற்பட போவது யதார்த்தமான உண்மை. ஆனால் இது குறித்து பேசாமல் இருப்பது ஊழலுக்கு எதிராக செயல்படும் பாரதிய ஜனதா அண்ணாமலை மற்றும் தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் மீது சந்தேகத்தை எழுப்புவதாக மது போதையில் குடிமகன்கள் போதையில் கூறுவது உண்மையாக இருக்குமோ என சந்தேகத்தை எழுப்புகிறது.